வணக்கம் மக்களே. இன்றைக்கி ஒரு விஷயம் பற்றி பேசலான் இருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு வீடியோவில் வந்து, ஏன்னா இந்த லைவ் போடுறதுனால வீடியோ பண்ண முடியறதில்ல. நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், பெண்கள் வந்து எப்பயும் தைரியசாலியாக இருக்கணும். எதாக இருந்தாலும் எதிர்த்து போராட கற்றுக் கொடுக்கணும் பிள்ளைகளுக்கு. இப்போ பார்த்திங்கன்னா இந்த கவின் ரிதன்யா பற்றி தான் யூடியூப்லேயும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அம்மா வந்து ரொம்ப வேதனைப்படுறாங்க. அந்த பிள்ளைக்கு காரெல்லாம் ஓட்ட தெரியுமா? கார் ஓட்ட தெரிஞ்ச பிள்ளைக்கு காரை ஓட்டிட்டு அவங்க வீட்டுக்கு வர தெரியாதா? வந்திருந்துருக்கலாம்ல. வீணாக இந்த உயிர் ஏன் போகணும்? சில மிருகங்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க, இல்லைன்னு இல்லை. நம்ம பெண்கள் வந்து அதை எதிர்த்து போராடணும், புரியுதுங்களா? இஷ்டப்படாமல் எதுவும் இது பண்ணால் நம்ம அதுக்கு இடம் கொடுக்கக்கூடாதுன்னு நான் 100 தடவை சொல்லியிருக்கேன். படித்த பிள்ளை வேறு, தப்பிச்சு வந்திருக்கலாம். பார்த்திங்கன்னா ரொம்ப பாவம். ஆமாம், அந்த பசங்களும் கொஞ்சம் ஒழுங்காக இருந்திருக்கணும், தெரியுதுங்களா? நல்லா வளங்க பசங்களை, அதுதான் சொல்கிறேன். குடிகாரனாவோ இந்த மாதிரி பொறுக்கியாவோ அப்படிலாம் வளர்க்காதீங்க. அதனால் பாருங்களேன் அந்த பெண்ணோட உயிர். ஆனால் நான் அந்த பிள்ளைய நான் என்ன சொல்கிறேன்னா, தைரியமாக இருந்திருக்கணும். படிச்சிருக்க, நல்ல வசதியானவங்க, அப்புறம் எதுக்கு வாழ்க்கையை நீ முடிக்கணும்? கார் ஓட்ட தெரிஞ்சிருக்கு, காரை ஓட்டிட்டு அம்மா வீட்டுக்கு வந்திருந்து இப்படி இப்படி பிரச்சனைம்மா என்னால் இருக்க முடியாதுன்னு சொல்லியிருக்கலாம் இல்லையா? பெற்றவங்களுக்குனாச்சும் பிள்ளையாக இருந்திருக்கலாம்ல. எவ்வளோ வேதனைப்படுறாங்க அவங்க அம்மா, ஒவ்வொன்றையும் சொல்லி சொல்லி அம்புட்டு வேதனைப்படுறாங்க, புரியுதுங்களா? அதனால் தைரியமாக இருக்கணும்ப்பா. ஏப்பா இப்படி பண்ணீங்க? கஷ்டமாக இருக்குது. அந்த பிள்ளை வந்து அழகான பிள்ளை, அழகான பிள்ளை, சொத்தும் கொடுத்துருக்குறாங்க. ஏன்டா இப்படி பண்ண நீ நாதாரி? நீ உன் கூட அக்கா தங்கச்சி பிறந்திருந்தா அப்படி செஞ்சிருப்பியா நீ? இப்படி போய் அந்த பிள்ளைய கொடுமைப்படுத்தி அதை தாங்காமல் எதுனாலும் பெற்றவங்கள்ட்ட சொல்லிக்கிறாங்க. ஆ ஊனா பிள்ளைய சொல்லத்தான் செய்துக இந்த காலத்தில். நீ ஏன் இப்படி இருந்த? அம்மாட்ட சொல்லியிருக்கணும். அதுவும் நல்லா கோடீஸ்வர பொண்ணுன்னு சொல்கிற. இல்லாத வீட்டு பிள்ளைங்களாம் கூட ஒரு சின்ன விஷயம் மாமியார் சொன்னால் கூட உடனே பற்ற வச்சு பெரிய சண்டை இழுத்து தனி குடித்தனம் போகணுன்ட்டு போயிடுதுங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது. மாமியாவை வந்து கொடுமைக்காரியாட்டம் ஆக்கிடுறாங்க இப்போ இருக்க பிள்ளைங்க. அப்போ இருக்க பட்சத்தில் நீ நிறைய படிச்சிருக்க, நல்லா நல்லா பேசுகிற, வீடியோவில் எப்படி பேசுகிற, எதுக்கு போய் இப்படி உயிரை மாய்க்கணும்? அந்த அம்மா வந்து பார்த்திங்கன்னா யூடியூப்பில் அவ்வளோ கஷ்டப்படுறாங்க. ஒத்த பிள்ளைய பெற்றவங்க அவங்களும் பாவம் தானே. ஒத்த பிள்ளைய பெற்றாங்களோ 10 பிள்ளைய பெற்றாங்களோ இருந்தாலும் ஒரு பெண் வந்து தைரியமாக போராடணும். இன்னி இருக்கும் பிள்ளையெல்லாம் இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து வருத்திக்காதீங்க. நீங்கள் ஏன் தற்கொலை பண்ணுறீங்க? உங்களுக்கு இஷ்டம் இல்லையா? அம்மா வீட்டுக்கு வந்துருங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதான் அம்மா வந்து பார்த்துக்குவாங்கல்ல, அம்மா இருக்கிறாங்க பார்த்துக்குவாங்க. இல்லையா கணவரை திருத்துங்க. ஆமாம், கணவர் திருத்தணும். கல்யாணம் முடிஞ்சு கொஞ்ச நாள்லேயே இப்படி வேதனைன்னா பல வருஷங்கள் எவ்வளவோ பேர் வேதனையை அனுபவிச்சுட்டு வாழத்தான் செய்கிறாங்க. வெளியே சொல்ல மாட்டாமல் நிறைய பேர் இருக்காங்க. உங்களுக்கு புரியுதுங்களா?
அது ஏதோ இப்படி ஒரு பிள்ளைய சொல்கிறப்ப தான் இப்படியா அப்படின்னு நினைக்கிறாங்க. நிறைய கொடுமைக்காரன் இருக்கான் உலகத்தில். மிருகங்கள், காட்டில் வாழ வேண்டிய மிருகங்கள்லாம் நாட்டில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கு, தெரியுதுங்களா? அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, பொம்பளை பிள்ளைகளுக்கு நல்லா தைரியத்தை கொடுங்க. பிடிக்க இஷ்டம் இல்லையா போய் உயிரோடு கூட போய் அம்மா வீட்டில் வாழ்ந்துட்டு போங்க. எதுக்கு போயிட்டு உயிரை மாய்ச்சிட்டு அவங்க பெற்றவங்க எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. வசதி இல்லாத பிள்ளைகள்லாம் ரொம்ப இப்போ தைரியமாக இருக்குதுங்க. அந்த வசதியாக இருக்க பிள்ளைங்க தான் இப்படி கோழையாயிருதுங்க. வசதி இருக்குது, படிப்பு இருக்குது, நல்லா எல்லா விஷயங்களும் தெரிஞ்ச பிள்ளைங்க தான் இப்படி கோழையாகி போயிடுதுங்க. பாவம் தானே, ரொம்ப பாவமாக இருக்குது. அவங்க அம்மாவை தான் பார்க்குறப்ப ரொம்ப ஃபீல் பண்ணி வேதனைப்படுறாங்க. இந்த மாதிரி இந்த பிள்ளை வந்து அந்த காரில் போய் தான் நீ தற்கொலை பண்ணியிருக்க. நீ கார் எடுத்துகிட்டு அப்படியே அம்மா வீட்டுக்கு போயிருந்துருக்கலாம். போயிட்டு அம்மா இருக்க முடியாது, இப்படி இப்படி பிரச்சனை இருக்குமா, நான் அந்த வீட்டில் இருக்க மாட்டேம்மான்னு ஒரு வார்த்தை ஃபோன் இருக்குல்ல, ஃபோனில் சொல்ல முடியாதா? ஃபோனில் சொல்லியிருக்கலாம். வீட்டுக்கு வாங்கம்மான்னு சொல்லி வச்சு பஞ்சாயத்து பேசியிருக்கலாம். எத்தனையோ இருக்குது. திடீர்னு எதுக்கு நீ போய் உயிரை மாய்க்கணும்? இப்போ உயிர் மாய்ச்சதுனால தான் இப்போ வெளியே தெரியுது. ஆனால் நிறைய பெண்கள் இந்த வேதனைகளை பல வருஷங்களாக அனுபவிக்கிறவங்க இருக்கிறாங்க. ஆனால் வெளியே சொல்ல மாட்டாங்க. வெளியே சொன்னால் வெட்கக்கேடு அப்படின்ட்டு போவாங்க. அந்த முரடனாக இருக்கிற கணவனை திருத்தி நல்ல விதமாக கொண்டு வந்துடணும், புரியுதுங்களா? அதுதான் வாழ்க்கை. உடனே லேசாக ஒரு பிரச்சனை அப்படின்னோடனே நம்ம சூசைடுக்கு அட்டம் பண்ணவே கூடாது. ஆமாம், அது படித்த பிள்ளை, எல்லாம் தைரியமாக இருங்க. பிடிக்கலையா தனித்து போய் வாழுங்க, இல்லையா இப்படிலாம் இருக்காதீங்கன்னு சொல்லி திருத்துங்க. இதுதான், புரியுதுங்களா? இதை சொல்கிறதுக்காண்டி தான் இந்த வீடியோவை நான் போட்டேன். எங்கே பார்த்தாலும் அந்த பிள்ளையை பற்றி தான் யூடியூப்பில் பேசிகிட்டு இருக்காங்களா, கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க அம்மாவை பார்த்திங்கன்னா ரொம்ப வேதனைப்படுறாங்க, அப்பா அம்மா. அதனால் அப்படி எல்லாம் வேதனையை கொடுக்காதீங்கப்பா, தைரியமாக வாழ கற்றுக்கங்க, புரியுதுங்களா? ஆமாம் ஆமாம், மிருகங்களை நம்ம தான் அடக்கணும், புரியுதுங்களா? மிருகங்களை நம்மளை கடிக்க விட்டுறக்கூடாது, நம்ம அடக்கணும், சரியா? ஆமாம், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப்.